சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். நம்முடைய சுபிக்குழுவில் உங்களுக்கு இந்த PGTRB எக்ஸாமை கிளியர் பண்ணுவதற்கான வழிமுறைகளை நம்ம ஒன் பை ஒன்னாக உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைய தகவல், இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய கல்வி உளவியல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா psychology plus மெத்தடாலஜி ரெண்டுமே உள்ளடக்கியது. அதே மாதிரி ஜிகே, தமிழ் மொழி தகுதி தேர்வு. ஸோ இது மூன்று பகுதிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போதைக்கு வாரத்தில் இரண்டு தேர்வுகள் நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்றைய தகவலாக இந்த தேர்வு போக அடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய ஃப்ரீ டெஸ்ட் என்ன, அந்த ஃப்ரீ டெஸ்ட்டை எப்படி அட்டன் பண்ணணும், அதற்கான வழிமுறைகள் என்ன, அதை எந்த பேட்டர்னில் நம்ம கொடுக்க போகிறோம், யார் இந்த ஃப்ரீ டெஸ்ட்டை யூஸ் பண்ணணும், எல்லா தகவலுமே உள்ளடக்கியது தான் இந்த வீடியோ. PGTRB எக்ஸாமிற்கு கிளியர் ஆகக்கூடிய கிளியர் பண்ணணும்னு சொல்லி முயற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. நம்முடைய சுபைக்குழுவில் வாரத்தில் இரண்டு நாட்கள் இந்த தேர்வு நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த தேர்வு இதுவரைக்கும் உங்களுக்கு எட்டு தேர்வு நம்ம கொடுத்துட்டோம். ஸோ இது முழுக்க முழுக்க இலவசமாக நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் இந்த தேர்வை நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். சில ஆசிரியர்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணணுங்கிறது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் Study material நம்ம வந்து பார்த்திங்கன்னா சைக்காலஜிக்கு ரெண்டு வால்யூம் கொடுக்குறோம், ஜிகேக்கு ஒரு வால்யூம், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ஒரு வால்யூம் சொல்லி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அந்த மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வு வாரத்தில் இரண்டு தேர்வு நம்ம கொடுக்குறோம், புதன்கிழமைக்குள்ளே எழுதி ஆகணும். அப்போ அதுக்கு அடுத்தது இணையக்கூடிய ஆசிரியர்கள் முடிஞ்சிருது. இப்போ எட்டு தேர்வு முடிஞ்சிருது. சைக்காலஜியில் நம்ம ஒரு இருபது தேர்வு ஷெடியூல் கொடுத்துருக்கிறோம்னா அதில் எட்டு தேர்வு இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ மெட்டீரியல் வாங்கக்கூடியவங்க நாங்கள் சஃபர் ஆகிறோம், அந்த பழைய தேர்வு எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதுங்கிறது ஆசிரியர்களுடைய பெரும் கோரிக்கையாக இருக்கக்கூடியது. ஸோ இதை நிவர்த்தி பண்ணணுங்கிறது தான் முதல் கான்செப்ட். ஸோ அப்போ ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் எப்போ வாங்கினாலும் சரி PGTRB எக்ஸாம் வர்றது வரைக்கும் உங்களுக்கு ஒரு தேர்வு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த தேர்வை எப்போனாலும் நீங்கள் ஒரு ஃப்ரீ டைமில் எழுதிக்கணும், படிச்சுட்டு எழுதக்கூடிய ஒரு கான்செப்டில் ஒரு தேர்வு உருவாக்கணுங்கிறது தான் முதல் காரணம். அப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வை யார் யூஸ் பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடியவங்க. ஸ்டடி மெட்டீரியல் நீங்கள் psychology மெட்டீரியல் வாங்கினாலும் சரி, education, G K, Tamil eligibility test, so என்ன மெட்டீரியல் வாங்கினாலும் அதற்கு உங்களுக்கு ஒரு டெஸ்ட் இருக்கணும். அந்த மெட்டீரியலை படிச்சுட்டு, ஏன்னா இப்போ நம்ம ஃப்ரீ டெஸ்ட் கொடுக்குறோம், இந்த ஃப்ரீ டெஸ்ட்டுக்கு மெட்டீரியல் நிறைய பேர் வாங்குறீங்க. வாங்கும் பொழுது என்ன ஆகுது, பாதி தேர்வு முடிஞ்சிருது. அதனாலேயே எல்லாருமே சஃபர் ஆகுறதுனால முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடியவர்களுக்கு ஒரு தேர்வு. ஸோ இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேஜ். இந்த டெஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிட்டு இருக்கீங்க. முதல்ல ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு கொடுத்துருந்தோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், இன்னி ஒன்று ஹிஸ்ட்ரி. ஸோ இந்த ரெண்டு பாடத்திற்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். தமிழ், ஹிஸ்ட்ரி. இப்போ அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷுக்கு ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஸோ அப்போ இந்த தமிழ் ஹிஸ்ட்ரியை எடுத்துக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபிஃப்த்து டெஸ்ட் பேஜ் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஃபிஃப்த்து டெஸ்ட் பேஜில் உங்களுக்கு psychology எல்லாத்தையுமே உள்ளடக்கி நூற்றி எண்பது தேர்வுகளுக்கான ஷெடியூல் கொடுத்துட்டோம். அப்போ உங்களுக்கு எல்லாமே அந்த டெஸ்ட் பேஜ்லேயே வந்துடும். அப்போ நீங்கள் அதை அப்படியே படிச்சுட்டு போயிடலாம். எக்ஸாம் வரைக்கும் இந்த தேர்வு நம்ம உங்களுக்கு கொடுத்துரும். ஆனால் அதற்கு முன்பாக நியூ சிலபஸ் வந்த பிறகு உங்களுக்கு நவம்பரில் ஒரு டெஸ்ட் பேஜ் நம்ம அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து டெஸ்ட் பேஜ் ஆரம்பித்தோம். சரிங்களா? இந்த ஃபோர்த்து டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கும் ஹிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து டெஸ்ட் பேஜ். இது மேஜருக்கு மட்டும் ஒன் ஃபிஃப்டி டெஸ்ட் நம்ம கொடுத்துருக்கோம். மேஜரில் மட்டும் நூற்றி ஐம்பது தேர்வுகள் நீங்கள் எழுதிக்கலாம்னு சொல்லி மேஜருக்கு கொடுத்துருந்த இந்த தேர்வு. அதே மாதிரி இங்கிலீஷுக்கு இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இது வரைக்கும் இங்கிலீஷுக்கு சைக்காலஜி மற்றதுக்கு நம்ம டெஸ்ட்டே கொடுக்கல. அப்போ என்ன செய்யணும், உங்களுக்கும் ஒரு தேர்வு வேண்டும். அப்போ முதல்ல ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடியவர்களுக்கு வேணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேஜில் இருக்கிறவங்களுக்கு மேஜருக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு சைக்காலஜி மற்றதுக்கு நம்ம ஷெடியூல் கொடுக்கல. ஏன்னா மேஜரே நம்ம முடிச்சு உங்களுக்கு மொதல் கிளியர் பண்ணணுங்கிற அந்த கான்செப்டில் இந்த டெஸ்ட் பேஜ் ஆரம்பித்தோம். இப்போ உங்களுக்கு சைக்காலஜி மற்றதுக்கும் டெஸ்ட் கொடுத்தாகணும். ஸோ இந்த ரெண்டு காரணங்கிறது மிக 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 முக்கியமான காரணம். சரிங்களா? ஸோ அப்போ அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சோசியல் மீடியாவில் யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க, நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் இன்ஸ்டால் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ஸோ இதே மாதிரி இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடியவங்க, ஸோ இவர்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த டெஸ்ட் பேஜ் நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்போ இந்த டெஸ்ட் பேஜுக்கான ஷெடியூல் என்ன? முதல் டெஸ்ட் பேஜ் நம்ம சொல்லியாச்சு, யார் யாருக்கு ஆரம்பிக்க போகிறோம், யார் யார் ஸ்டடி மெட்டீரியல் நீங்கள் வாங்குறீங்க. ஸ்டடி மெட்டீரியல் வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், அந்த ஸ்டடி மெட்டீரியல் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் இருக்கும். அந்த டெஸ்ட்டை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக புக்கை படிச்சுட்டு எப்போனாலும் எழுதக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு நம்ம உருவாக்கி கொடுத்துறோம். டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா already psychology, education, G K, so இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியலுடைய பிடிஎஃப் அந்த குரூப்லேயே நம்ம கொடுத்துருக்குறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மெட்டீரியலை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம் சாட் ஆப்ஷனில். அந்த மெட்டீரியல் உங்களுக்கு இல்லை, நாங்கள் அதை பயன்படுத்திக்கலைங்கிற பட்சத்தில் இன்று நான் மறுபடியும் அந்த material test page history, இங்கிலீஷ், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தமிழ், இந்த டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு அந்த மெட்டீரியலை திருப்பி ஒரு முறை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணிடுறேன். அதை பிரிண்ட் அவுட் எடுத்துருங்க. எடுத்து இந்த டெஸ்ட்டுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெட்டீரியலை படிச்சுட்டு நீங்கள் தேர்வு எழுதலாம். அப்போ டெஸ்ட் பேஜில் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீ மெட்டீரியல் பிடிஎஃப் நம்ம கொடுத்துறோம். மெட்டீரியல் வாங்கக்கூடியவங்க அந்த மெட்டீரியலை வாங்கிட்டு டெஸ்ட்டில் இணைஞ்சிக்கலாம். ஸோ இது போக இனிமே நான் வாங்குறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்களும் இந்த டெஸ்ட் பேஜில் இணைந்துக்கிறக்கூடிய அளவிற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், தமிழுக்கு மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி ஹிஸ்ட்ரிக்கு மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி எக்கனாமிக்ஸ், அதே மாதிரி ஜாகிரபி. ஸோ இந்த மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் இது இதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்கியிருக்கலாம், இனிமே வாங்கக்கூடியவர்களாக இருக்கலாம். ஸோ அவர்களுமே இந்த டெஸ்ட் பேஜை ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் மெட்டீரியல் வாங்கியிருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெட்டீரியலை வச்சுக்கிட்டு டெஸ்ட் இல்லாமல் அதை ப்ரிப்பரேஷன் பண்ணி கொண்டு வர முடியாது. ஆகவே நீங்கள் என்ன செய்றீங்க, அப்போ இந்த டெஸ்ட் பேஜ் யார் யாருக்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம், மேஜரில் மெட்டீரியல் வாங்கியிருக்கிறவர்களுக்கும் நம்ம என்ன செய்கிறோம், அந்த மெட்டீரியலுடைய பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். சைக்காலஜி எஜுகேஷனுக்கு பிடிஎஃப் கொடுத்துட்டு அந்த பிடிஎஃப்ல இருந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பிரிண்ட் அவுட் எடுத்து இந்த டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேஜில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம பிடிஎஃப் கொடுத்துறோம். அந்த பிடிஎஃப் பிரிண்ட் அவுட் எடுத்து டெஸ்ட் எழுதிக்கலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள், ஸோ இவர்கள் எல்லாத்துக்குமான ஒரு டெஸ்ட் பேஜ் நம்ம என்ன செய்கிறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் யாருக்கு இந்த டெஸ்ட் பேஜ், ஏன் இந்த டெஸ்ட் பேஜ் நம்ம ஆரம்பிக்கணுங்கிறதுக்கான காரணம். ஸோ அடுத்து இந்த டெஸ்ட்டை எப்போ நம்ம ஆரம்பிக்கிறோம் ஆன்னு சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதினாறு, சரிங்களா? ஜூன் பதினாறுல இந்த டெஸ்ட்டை நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்போ ஜூன் பதினாறுல ஆரம்பிக்கக்கூடிய இந்த டெஸ்ட்டுக்கு ஏன் இப்போ நம்ம இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த டெஸ்ட்டுக்கான கொஷின் ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணி நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் ஆன்லைன் டெஸ்ட்டை அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் வரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆசிரியர்கள் ஃபாலோ பண்ணணும். இதுக்கு முன்னாடி மெட்டீரியல் வாங்கினவங்களுக்கும் தெரியணும். நம்ம டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ண பிறகு அப்புறம் ஒவ்வொரு ஆளாக வந்து எனக்கு வரல உனக்கு வரலங்கும் போது அது மிகப்பெரிய ஒரு இடர்பாடாக இருக்குங்கிறனால ஒரு இரண்டு வார காலம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், டைம் கொடுக்குறோம். இந்த இரண்டு வார காலத்திற்குள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மெட்டீரியல் வாங்கினவங்களும் இணைஞ்சிக்கலாம், அதே மாதிரி வாங்குறவங்களும் இணைஞ்சிக்கலாம், வாங்கினவங்களும் இணைஞ்சிக்கலாம், டெஸ்ட் பேஜில் இருக்கிறவங்களும் இணைஞ்சிக்கலாம். சரிங்களா? டெஸ்ட் பேஜில் இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், அந்த டெஸ்ட் குரூப்லேயே உங்களுக்கு எப்படி இதை எழுதணும், எப்படி ஜாயின் பண்ணணும் அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துறேன்.
மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள், வாங்கிய ஆசிரியர்கள், ஸோ ரெண்டு பேருமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. பிளே ஸ்டோர், அதே மாதிரி ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையுமே நம்ம மொபைல் ஆப்ஸோட லிங்க் கொடுத்துருக்கோம். ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணும் பொழுது கொடுத்த மொபைல் நம்பர், உங்களுடைய மொபைல் நம்பர் இன்ஸ்டால் பண்ணும்போது கேட்டிருக்கோம். அது சுபிக்குழுவினுடைய அதிகாரப்பூர்வ வாட்ஸ்அப் இருக்கு. நீங்கள் மொபைல் ஆப்ஸ் எதுலையுமே அனுப்பக்கூடாது. வாட்ஸ்அப் இருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி ஒன்பது முப்பத்தி அஞ்சு ஏழாயிரத்தி அஞ்சு. ஸோ இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பேமெண்ட் ஸ்லிப்பு, என்ன மெட்டீரியல் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அந்த பேமெண்ட் ஸ்லிப்பு ப்ளஸ் வந்து உங்களுடைய நம்பர், ஆப்ஸ் டவுன்லோட் நம்பர் சொல்லி இந்த நம்பரை வந்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம அந்த குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதினஞ்சு இறுதி நாள். ஜூன் பதினஞ்சுக்குள்ளே ஒவ்வொரு ஆசிரியரையும் இணைச்சிட்டு ஜூன் பதினாறுலேருந்து உங்களுக்கு ஒவ்வொரு கொஷினாக நம்ம அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அந்த கொஷின் எப்படி இருக்கும் அதையே நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக மொத்தத்தில் முதல்ல யார் யாருக்கெல்லாம் இந்த டெஸ்ட் பேஜு, இந்த டெஸ்ட் பேஜில் எப்படி இணையணும், இதற்கான இறுதி நாள் என்ன, இறுதி நாள் ஜூன் பதினஞ்சு. அதுக்கு பிறகு நம்ம கோரிக்கை ஏற்று, ஏன்னா டெஸ்ட்டு கொடுத்துருவோம், ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதனால் ஜூன் பதினஞ்சுக்குள்ள ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், மெட்டீரியல் வாங்கியிருக்கக்கூடியவங்க, இனிமேல் வாங்கக்கூடியவங்க ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுடைய பேமெண்ட் ஸ்லிப்போட உங்களுடைய ஆப் இன்ஸ்டால் நம்பரை கொடுத்துருங்க. அந்த குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். அது பிறகு என்ன ப்ராசஸ் பண்ணணுங்கிறது இன்னி ஒரு நாள் ஒரு தெளிவான வீடியோ நான் உங்களுக்கு எல்லாரையும் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ வரைக்கும் ஆட் ஆகிற வரைக்கான இன்ஃபர்மேஷன் இதுதான். ஸோ அப்போ இந்த psychology, எஜுகேஷன், ஜிகே இதற்கு நம்ம டெஸ்ட் கொடுக்குறோம். அப்போ அதற்கான மெட்டீரியல், ஸோ ஒரு சில கான்செப்டை பார்க்கும் பொழுது நல்லா கவனிங்க. நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில், சரிங்களா, நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் ஏற்கனவே Subi dreams two thousand twenty five team சொல்லி ஒரு குரூப் கிரியேட் பண்ணி இதில் தான் ஃப்ரீ டெஸ்ட் வாரத்தில் இரண்டு தேர்வு, சைக்காலஜிக்கு ஒரு தேர்வு, எஜுகேஷன் ஜிகேக்கு ஒரு டெஸ்ட்டுன்னு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் நீங்கள் போய் ஸ்டடி மெட்டீரியலுங்கிற ஃபோல்டரில் போனீங்கனாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைக்காலஜிக்கான மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருப்போம், ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ஸோ இதில் பாருங்கள், ஸோ கவனிங்க, முதல் பாருங்க, PGTRB psychology material வாங்கியிருக்க ஆசிரியர்களுக்கு தெரியும். இனிமே வாங்கக்கூடிய ஆசிரியர்களும் இந்த கான்செப்ட் இருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஏழு பக்கங்களை உடைய மெட்டீரியல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியலாக நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ நீங்கள் எழுதக்கூடிய தேர்வும் அப்படிதான் இருக்கும். Model test one, model test two, model test த்ரீன்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது மாடல் டெஸ்ட் கொடுக்கலாம் சொல்லி பார்த்துருக்கோம். அதில் ஒரு பத்து டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் வைஸாகவும் மீதி இருக்கக்கூடிய பத்து டெஸ்ட்டு ஃபுல் மாடல் டெஸ்டாகவும் உங்களுக்கு நம்ம கொடுப்பதற்கான வழிமுறையை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் முதல் கல்வி உளவியலின் தன்மைகள் முதல் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியலை நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கணும், கல்வி உளவியலின் தன்மைகள் இந்த மெட்டீரியல் ஃபுல்லாக படிச்சுட்டு முதல் தேர்வை நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். அடுத்து ரெண்டாவது மனித வளர்ச்சியும் முன்னேற்றமும், மூன்றாவது வளர்ச்சி முன்னேற்றம் முதிர்ச்சி, நான்காவது அறிவுத்திறன் வளர்ச்சி, ஐந்து கற்றல், ஆறு வந்து பார்த்தீங்கன்னா நினைவு மறதி, ஏழு நுண்ணறிவு, எட்டு ஊக்கப்படுத்துதல், ஒன்பது மனநலம், பத்து வழிகாட்டுதலும் அறிவுரை பகர்தலும். இது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்திய கல்வி முறை எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு இதுக்கு அடுத்து கொடுத்துருக்கோம். அது ஒரு எண்பது பக்கம் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி ஐம்பது வினாக்கள் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இந்த நானூற்றி ஐம்பது வினாக்களும் இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜியை வச்சு நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தத்தில் ஸ்டடி மெட்டீரியல் சைக்காலஜிக்கு எடுத்துக்கும் போது ஐநூற்றி நாற்பத்தி ஏழு பக்கம். இதில் வந்து சைக்காலஜிக்கு பத்து யூனிட்டாக நம்ம பிரித்து நம்ம என்ன செய்கிறோம், பத்து தேர்வு கொடுக்குறோம். எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், ஐ நானூற்றி ஐம்பது வினாக்கள் அதுக்கான மெட்டீரியல் இதுலேயே கொடுத்துட்டேன். அது போக ஒன்லைனர் எல்லாமே இதில் இருக்குது. இது முதல் தொகுதி. ஸோ இதை அப்படியே நீங்கள் படிச்சுக்கிற வேண்டியது. இதை படித்து முடிச்சுட்டு நீங்கள் அந்த பத்து டெஸ்ட்டு எழுதணும் சைக்காலஜியில். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனில் ஒரு நானூற்றம்பது கொஸ்டின். இது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ரிவிஷன் மெட்டீரியல் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொடுத்துருக்கோம். இது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடியது ரிவிஷன் மெட்டீரியல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சைக்காலஜிக்கு கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னூற்றி இருபத்தி எட்டு பக்கங்களை உடையது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் மெட்டீரியலாக இம்பார்ட்டன்ஸை ஃபுல்லாக தொகுத்து கொடுத்துருக்கோம். இது சைக்காலஜிக்கான ரிவிஷன் முந்நூற்றி இருபத்தெட்டு பக்கம். அதே மாதிரி எஜுகேஷனுக்கான ரிவிஷன் மெட்டீரியல், ஸோ இது வந்து நூற்றி அறுபத்தோரு பக்கம். அப்போ முதல் சொன்ன ஐநூற்றி நாற்பத்தி ஏழு பக்கங்கிறது ஒரு புத்தகமாக உங்களுக்கு கொடுத்துறோம். இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைக்காலஜிக்கான ரிவிஷன் முந்நூற்றி இருபத்தெட்டு பக்கம் இருக்கு இல்லையா, அதையும் இந்த எஜுகேஷனுக்கான ரிவிஷன் நூற்றி அறுபத்தி ஒரு பக்கங்கிறது அதற்கு பின்பாகவும் வைத்து ஒரே புத்தகமாக நம்ம ஃப்ரேம் பண்ணியிருப்போம். அப்போ இரண்டு தொகுதிகளானது உங்களுக்கு கிடைக்கும். சைக்காலஜி மெட்டீரியலுக்கு ஒன்று, சைக்காலஜி எஜுகேஷன் ரிவிஷனுக்கு ஒரு புக்குன்னு ரெண்டு மெட்டீரியல். இந்த ரெண்டு மெட்டீரியலில் சைக்காலஜி புத்தகத்தை வச்சு நீங்கள் இந்த டெஸ்ட்டை எழுதுறீங்க. ரிவிஷனை படிச்சுட்டு ஃபுல் மாடல் டெஸ்ட் பத்து கொடுக்குறோம் இல்லையா, அந்த பத்தையும் எழுதுறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கு, இதே போல் எஜுகேஷனுக்கு கொடுத்துருக்குறோம். சாரி, இதே போல் ஜிகே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு சொல்லி ஒவ்வொரு பகுதி இருக்கும். மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த பேட்டர்னை பயன்படுத்தி அதில் இருக்கக்கூடிய டாப்பிக்கை படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். இது போக ஜிகேக்கு பத்தாயிரம் ஒன்லைனர் நம்ம கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கோம். கரெக்டாக ஜூன் பதினஞ்சு பதினாறு டெஸ்ட் ஆரம்பிக்கும் போது அந்த ஒன்லைனரையும் உங்களுக்கு அதில் கொடுத்துருவோம். அந்த ஒன்லைனரை நீங்கள் ரிவிஷன் பண்ணாலே போதுமானது. ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொன்றையுமே நம்ம பார்த்து பார்த்து சுபைக்குழுவில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக இந்த வாய்ப்பை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ முழுக்க வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய நாற்பது மதிப்பெண்ணில் நம்ம இருபது மதிப்பெண் எடுத்தே ஆகணும். அதற்கு தேவையான வழிமுறைகளை உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃப்ரீ டைமில் டிஆர்பி எக்ஸாம் வர்ற நாள் வரைக்கும் ஃபைவ் டைம்ஸ் நீங்கள் ஆன்லைன்லேயே அட்டன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய ஃப்ரீ டைமில் நீங்கள் எழுதிக்கலாம். அப்போ எப்போ நீங்கள் ஜாயின் பண்ணாலும் முதல் டெஸ்ட்டு உங்களுக்கு இருக்கும். ஸோ கான்செப்டுக்கு தான் இந்த டெஸ்ட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் அந்த டெஸ்ட்டை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு டெஸ்ட் குரூப்பு எல்லாமே கிரியேட் பண்ணிவிட்டு அதில் எப்படி டெஸ்ட் எழுதணும், ஸோ அந்த டீட்டெயில் அடுத்த ஒரு வீடியோ தெளிவாக கொடுத்துறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வாங்கியிருக்க ஆசிரியர்கள், வாங்கக்கூடிய ஆசிரியர்கள், டெஸ்ட் பேஜ் ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய நம்பரை கொடுத்துருங்க, நான் அந்த குரூப்பில் ஆட் பண்ணிடுறேன். அடுத்த டெஸ்ட்டுக்கான ஷெடியூல், ஸோ மற்ற டீட்டெயில் ஃபுல்லாமே உங்களுக்கு தெளிவாக இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுவரை சுபிக்குழுவோடு இணைந்து அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.